கடல் வண்ணனும் வேதக்கிழதாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அந்த மகாவிஷ்ணுவும் இந்த பிரமதேவனும் அளவாவனம் அழலாகிய இந்த உலகிலேயே உயர்ந்த ஒரு ஈசன் வாழக்கூடிய அந்த உலகுக்கே உயர்ந்த திரு அண்ணாமலையான் ஈசனுடைய
அப்படியே பிடிச்சிக்கோ, அப்படியே சாப்பாடை பிடிச்சிக்கோ. எல்லாமே தாரேன், கூழு தாரேன், சாப்பாடு தாரேன், எல்லாமே தாரேன்.
அடிய முடியும் காண அங்கே அவர்கள் இருவரும் போட்டி ஓட்டுக் கொண்டு
அப்படி சாப்பாடு தாரேன். ஆறிடுச்சு, சும்மா சாப்பிடு.
அந்த ஈசனுடைய அடிமுடியை காண ஆசை கொண்டு பிரமதேவனும் மகாவிஷ்ணுவும் ஒருவர் ஒருவர் போட்டி ஓட்டுக் கொண்டு வந்து என் ஈசனுடைய திருவடியை தேடி திருமுடியை காணாமல் பிரமதேவனும் திருமுடியைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்த மகாவிஷ்ணுவும் இருவரும் தேடி ஈசனுடைய திருவருளை கண்ட இடமே இந்த உயர்ந்த திரு உலகிலே உயர்ந்து ஓங்கி நிற்கக்கூடிய உமையால் வாகன் உலகநாதன் ஈசன் வாழக்கூடிய இடம் திரு அண்ணாமலை.
இந்தாங்கம்மா கூடு, கூழு சாப்பிடு, சாப்பாடு வாங்கிக்கோ.
அந்த அண்ணாமலையை மனதால் நினைத்து வாயால் துதித்து வரும் மக்களுக்கு பிறப்பற்ற நிலை இந்த பூமியிலேயே உண்டாகும் என்பது இறைவனுடைய வாக்கு தான்.
வாயா ஐயா, ராமலிங்க சாமி.
விளவார்கனிபட நூறிய கடல் வண்ணனும் வேதக்கிழத்தாமரை மேலுரை கேடில் புகழும் சரணம் சரணம் தங்கள் ஈசனீஸ்வரி அம்மையப்பன் திருவடி சரணம் சரணம் சரணம்.
ஏன் அப்படி இப்படி கூட கொண்டு வர்ற? இல்லை, இதை வைக்க முடியாது. கொண்டு வரலாமா?
தேவந்துரமாசூதரவையில் நின்றுடல் வாரும் பேர்வந்துர மா.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த அன்னதானம் கொடுத்துட்ருக்கீங்க?
சுமார் ஒரு பத்து ஆண்டுகளாக கொடுக்குறேன்.
பத்து ஆண்டுகளாக.
ஆமாம்,
ஒரு வாரத்துக்கு எத்தனை முறை கொடுப்பீங்க?
தினசரி கொடுப்பேன் சாமி, தினசரி.
தினசரி?
எந்த காரணத்தை கொண்டும் மழை, புயல், காற்று, தீபாவளி, பொங்கல், திருவிழா எது வந்தாலும் சரி, சாப்பாடு தினசரி நூறு பேர்த்துக்கு சாப்பாடு, நூறு பேர்த்துக்கு கூழ்.
தின ஆ ஆ
இந்த கூழ் வந்து மூலிகை கூழ்.
சரி சரி.
தேசாரம், அதிமரம், சுக்கு, மிளகு, திப்பிலி, கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முடக்காத்தான், ஓமம், புதினா பவுடர் போட்டு கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, பச்சை மிளகா, புதினாவெல்லாம் அரைச்சி மிக்சியில் போட்டு ஊற்றி மக்கள் நோய் இல்லாமல் வாழ்றதுக்கு கூழ். பசிக்கு சாப்பாடு. பசி என்கிற பிணியை போக்குவதே நம்மளுடைய பணி.
பசி எனும் பிணியை போக்குவதே நம்முடைய முதல் பணி என்ற ஒரே எண்ணத்துல நாங்கெல்லாம் கூழ் இல்லாம கஞ்சி இல்லாம கஷ்டப்பட்டு பத்து மைல் கருதத்தை சுமந்து பானையில சொன்ன கூழை கூட அடிபடி சண்டை ஓட்ட நாங்கள் இருந்தனால மக்களுடைய நிலைமையெல்லாம் பார்த்து ஒரு அற்புதமான செயலை செய்வதற்கு ஆண்டவன் எனக்கு ஒரு அனுக்கிரகத்தை கொடுத்துருக்காரு. என்னுடைய ஆயுள் வரைக்கும் ஒரு நாள் கூட நிற்கக்கூடாது. மழை, புயல், காற்று எது வந்தாலும் இந்த பணி தொடர முடியும். எல்லா மக்களும் வேண்டிக்குங்க. ஐயாவுக்கு கை காலுக்கு மட்டும் ஜோகத்தை கொடுத்தா போதும், வேறு எதுவுமே வேணாம். என்னுடைய பணியை சிறப்பாக செய்வேன் நான். இதோட எனக்கு ஒரு இடம் மட்டும் இருந்துச்சுன்னா உட்கார வச்சு வடலூர்ல மாதிரி காலையிலேருந்து ஒரு சாம்பார் காய் வச்சு நைட் வரைக்கும் சாப்பாடு போடுவேன் சாமி. உட்கார வச்சு சாப்பாடு போட்டுருவேன் சாமி. இதோட என்னுடைய உயிரோட கலந்த ஒரு வேண்டுதல்.
அதாவது உங்களுக்கு இடம் கொடுத்தா நீங்கள் வந்து
காலையிலேருந்து நான் நைட் வரைக்கும் சாப்பாடு, ஒரு காய் சாம்பார் ரசம் வச்சு காலையிலேருந்து இரவு வரைக்கும் வர்றவங்களுக்கு பூரா சாப்பாடு போடுவேன் சாமி.
ஆ ஒரு இறைவனை வேண்டிக்கங்க, கண்டிப்பாக அது கிடைக்கும்.
ஆ இந்த ஊரில் இருக்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் இந்த வேண்டுதல் சிறப்பாக இந்த அற்பெரும் ஒரு அருமையான ஒரு பணி, இந்த அன்னதான பணி சிறப்பாக நடக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்குங்க.
உங்கள்
இந்த உலகமெல்லாம் சுபிட்சமாக இருக்கணும். இந்த உலகத்தில் உயிர்களெல்லாம் சுபிட்சமாக சேமமா வளமாக வாழணுன்றது என்னுடைய உண்மையான ஒரு ஆண்டவனுடைய பிரார்த்தனை சாமி.
ஐயா, அது எந்த உடைய அமைப்பு நீங்கள் இருக்கீங்க?
ஒரு தனியாக தான் செய்கிறேன், ஆனால் ஒரு வள்ளலார் பெருமானை சொல்லி செய்கிறேன்.
ஓஹோ.
வேற எந்த அமைப்பும் என்கிட்ட கிடையாது. நான் ஒரு தனி நபர்,
யாரும் உங்களுக்கு யாரும் வந்து நன்கு உங்களுடைய பேருங்க?
எந்த உதவியும் கிடையாது. என்னோட கருப்புசாமி, முள்ளிப்பள்ளம், SHOLAVANDAN முள்ளிப்பள்ளம்.
சொந்த ஊர்? முள்ளிப்பழம். SHOLAVANDAN முள்ளிப்பழம். ரொம்ப நன்றிங்க உங்களை சந்திச்சதில்.
சாமி உங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஆ நன்றி நன்றி.
இவ்வளவு தூரத்துக்கு இது வந்து எடுத்து சிறப்பு செஞ்ச எங்கள் சாமி சார் அவர்களுக்கு நன்றி.
ஆ
அவருடைய குடும்பமும் அவருடைய வாழ்வும் வளமும் சிறப்பாக இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன் சாமி.
ரொம்ப நன்றிங்க, நன்றி.